கைலாசம் சார் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, எனக்கு சுகர் இருக்குங்க, நான் இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துட்டு இருக்கேன் மேடம், உங்களுடைய சர்க்கரை நோய்க்கான பதிவு பார்த்தேன், அதில் சில மருந்துகள் சொல்லி இருக்கீங்க, இப்போ ஆங்கில மருந்து எடுத்துட்டு இருக்கேன், கூடவே சித்த மருந்து.
எடுக்கலாமா?
அடுத்தது urine bladder shrinkage, frequent urination அப்படின்ட்டு இருக்கு. Do you have medicine suggest please அப்படின்ட்டு மகேந்திரன்றவர் கேட்டிருக்காரு. இதில் முக்கியமாக வந்து
Two to three months first time Siddha medicines எடுக்கும்பொழுது டயட்டும் மெடிசன்ஸும் சேர்ந்து எடுத்து அதை நம்ம க்யூர் பண்ணிக்கலாம். சில வருடங்களாக, இப்போ சார் கேட்டிருக்கிற மாதிரி சில வருடங்களாக நான் வந்து மெடிசன்ஸ் எடுத்துட்ருக்கிறேன், அப்போது நான் வந்து சித்தா மெடிசன்ஸ் எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன், எப்படிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நம்ம எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய மெடிசன்ஸை ரெகுலர், இது எல்லாமே ஒரு ரீசன். ப்ளஸ் இதில் முக்கியமான இன்னொரு ரீசன்னு பார்த்தோம்னா, ஸோ ஆண்களை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த ப்ரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் இருக்கும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகும்னா, அது வந்து வீக்கம் ஏற்பட்டு. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. So கமெண்ட்ஸில் நிறைய பேர் நிறைய கேள்விகளை கேட்டுட்ருக்கீங்க. ஸோ முக்கியமாக பார்த்தோம்னா நம்மளுடைய சித்த மருத்துவம் அதை தொடர்பான கேள்விகளும், இப்போ நம்ம ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறோம், ஒரு மெடிசனை பற்றி சொல்கிறோம் அப்படின்னா அது தொடர்பான கேள்விகளும் நிறைய கேட்டுட்ருக்கீங்க. ஸோ அதற்கான சில கேள்விகளுக்கான விடைகள் நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதே மாதிரி கால் பண்ணியும் நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ இதில் முக்கியமான ஒரு கேள்வி கைலாசம் அப்படின்ற ஒரு சார் கேட்டிருக்காரு. இது நிறைய பேருக்கு இந்த கேள்வி இருக்குது. இந்த கொஷின் டைரெக்டாக வரவங்களும் இந்த கொஷின் என்கிட்ட கேட்குறீங்க, கமெண்ட்ஸ்லேயும் நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ கைலாசம் சார் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, எனக்கு சுகர் இருக்குங்க, நான் இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கேன் மேடம், உங்களுடைய சர்க்கரை நோய்க்கான பதிவு பார்த்தேன், அதில் சில மருந்துகள் சொல்லி இருக்கீங்க, இப்போ ஆங்கில மருந்து எடுத்துட்டு இருக்கேன், கூடவே சித்த மருந்தும் எடுக்கலாமா? ஸோ இந்த கேள்வி நிறைய பேர் கேட்குறீங்க, இந்த டவுட் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ பொதுவாக பார்த்தோம்னா சுகர் இருக்கிறவங்க ஸ்டார்டிங்கில் இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைம் சுகர் வந்து டயக்னோஸ் பண்ணுறோம். இப்போ எனக்கு வந்து சுகர் இருக்குங்க, ஸோ ஃபாஸ்டிங்கில் வந்து இந்த ரேஞ்சில் இருக்குது, ஒரு ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்குது. ஸோ போஸ்ட் பிராண்டியல் உணவு எடுத்து ஒரு இரண்டரை மூன்று மணி நேரம் பிறகு நான் வந்து சுகர் லெவல் செக் பண்ணி பார்க்குறேன், இது வந்து ஒரு one fifty one eighty below two hundred இருக்குது, ஃபர்ஸ்ட் டைம் இப்போ நான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஸோ அவர்களுக்கு ஃபர்ஸ்ட் டைமே நம்ம மெடிசன் எடுக்கும்பொழுது முதல்லயே சித்தா மெடிசன்ஸ் நம்ம எடுக்கிறது நல்லது. ஸோ அந்த மாதிரி நம்ம போயிட்டோம்னா ரெகுலராக சித்தா மெடிசன்ஸ் எடுக்கலாம். ஒரு இரண்டு மாதங்களில் இல்லை மூன்று மாதங்களில் முழுவதுமான ஒரு குணம் பெற முடியும். இந்த டூ டு த்ரீ மந்த்ஸ் அப்படின்னு நான் சொல்கிற டியூரேஷன் ஒவ்வொருத்தருக்கும் அது வந்து வேறுபடுதுன்னு சொல்லலாம். ஸோ ஏஜ் ஃபேக்டர் பொறுத்தோ இல்லை ஹெரிடிட்டி பொறுத்து, நம்மளுடைய லைஃப் ஸ்டைல், லைஃப் ஸ்டைல்னு சொல்லும்போது உணவு முறைகள் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நம்மளுடைய உடல் எடை எவ்வளோ இருக்குது, வேறு ஏதாவது நமக்கு ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் இருக்கா, இதை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய எப்போ நம்ம வந்து பூர்ணமாக குணமடைய முடியும் அப்படின்றத நம்ம டிசைட் பண்ணலாம். அப்போ two to three months first time Siddha medicines எடுக்கும்பொழுது டயட்டும் மெடிசன்ஸும் சேர்ந்து எடுத்து அதை நம்ம க்யூர் பண்ணிக்கலாம். சில வருடங்களாக, இப்போ சார் கேட்டிருக்கிற மாதிரி சில வருடங்களாக நான் வந்து மெடிசன்ஸ் எடுத்துகிட்ருக்கிறேன், அப்போது நான் வந்து சித்தா மெடிசன்ஸ் எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன், எப்படிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நம்ம எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய மெடிசன்ஸை ரெகுலராக எடுத்துக்கணும். ஸோ இது கூட தான் நம்ம வந்து சித்தா மெடிசன்ஸ் மைல்டு டோஸ்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இதில் பேசிக்காக உணவு முறை இருக்கு இல்லைங்களா, உணவு முறையில் மாற்றங்கள் கொண்டு வந்த பிறகு அதனுடைய சித்தா மெடிசன்ஸும் எடுத்துகிட்டு வரணும். ஸோ நீங்கள் பிற மருந்துகள் எடுத்துகிட்டு இருக்கிறீங்கன்னா அது எடுத்துட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து சித்த மருந்துகளை எடுக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம டோசேஜ் கொடுப்போம். இதில் நம்ம முக்கியமாக பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை பிளட் சுகர் லெவல் நம்ம செக் பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ அப்போது நமக்கு பிளட் சுகர் லெவல் குறையும் பட்சத்தில் ஏற்கனவே நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த மருந்துகளோட அளவை நம்ம குறைக்கணும். இப்போது இன்சுலின் இன்ஜெக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா அதோட யூனிட்ஸ் லெவலை வந்து குறைச்சிடணும். அதே மாதிரி மருந்துகள் எடுத்துகிட்டு இருந்தோம்னா அந்த மருந்தோட டோசேஜை நம்ம குறைச்சிடணும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து மெடிசன்ஸை குறைச்சிட்டு அந்த டோசேஜை குறைச்சிட்டு அதற்கு ஏற்ற மாதிரி சித்தா மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டே வரலாம். ஸோ ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்து பயப்பட வேண்டாம், இதனால் வந்து ரெண்டு மெடிசனும் சேர்ந்து இருக்கிறோமே சைட் எஃபெக்ட்ஸ் வருமா, ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து கொஞ்சம் கா டைம் டியூரேஷன் விட்டுட்டு, ஏன்னா சித்தா மெடிசன்ஸ் எல்லாமே ஹெர்பல்ஸ் மூலிகைகள் அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ உணவே மருந்துன்ற கான்செப்ட் படி தான் சித்த மருந்துகள் எல்லாமே இருக்கும். அதன்படி நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போதும் டயட் அப்புறம் இந்த எக்ஸசைஸ் எல்லாமே பண்ணிட்டு வரும்போதும் சுகர் லெவல் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது ஏற்கனவே நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய மெடிசன்ஸை கொஞ்சம் டியூரேஷனில் ஒரு இரண்டு மாதங்கள் மூன்று மாதங்களை கம்ப்ளீட்டாக விட்டுட்டு சித்த மருந்துகள் மட்டுமே எடுத்து அதற்கான ஒரு குட் ரிசல்ட் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த கேள்வி நிறைய பேருக்கு இருக்கிறதுனால இப்போ நான் இதுக்கான விடை கொடுத்துருக்கேன். ஸோ இதற்கான வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி கன்சல்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது urine bladder shrinkage, frequent urination அப்படின்ட்டு இருக்கு. Do you have medicine suggest please அப்படின்ட்டு மகேந்திரன்றவர் கேட்டிருக்காரு. இதில் முக்கியமாக வந்து பார்த்தோம்னா இந்த யூரின் பிளாடர் ஷ்ரிங்கேஜ் ஆகுதுன்னா ஏஜ் ஒரு மெயின் ரீசனாக இருக்கும். ஸோ இப்போ வந்து ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் இருக்குது. ஸோ ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் அப்படின்னு சொல்கிறதும் நம்ம பிளாடர் வீக் ஆகும்போது, ஸோ வயதானவர்களுக்கு அதிகமாக இந்த கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும். சுகர் இருக்கிறவங்களுக்கு, ஸோ டயபிட்டிஸ் இருக்கிற நபர்களுக்கு இந்த மாதிரி யூரின் லீக்கேஜ் வந்து அதிகமாக இருக்க சான்சஸ் இருக்குது. அதுவும் நைட் டைமில் பார்த்தோம்னா அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் இருக்கும். ஸோ இதனால் ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் ஆகிறது இருக்குது, வெயிட் லாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தோம்னா நமக்கு இந்த ப்ரோட்டீன் யூரியா அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ ப்ரோட்டீன் லீக்கேஜ் யூரினில் இருந்தாலும் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் நிறைய பேருக்கு வருது. ஸோ ப்ரோட்டீன் யூரியா கண்டிஷன் இருந்தால் இந்த மாதிரி இருக்கலாம். ஏஜ் ஃபெலோ நிறைய பேருக்கு, பெண்கள் ஒரு சிலருக்கு எதனால் இந்த ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் இருக்குன்னா யூட்ரஸ் ப்ரோலாப்ஸ் இருக்கும். ஸோ யூட்ரஸ் வந்து கொஞ்சம் கீழே இறங்கி, ஸோ கர்ப்பப்பை அடித்தள்ளல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கொஞ்சம் கீழே இறங்கும்போது பிளாடரில் ஒரு கம்ப்ரெஷன் உருவாகுது. அதனாலேயும் நமக்கு வந்து ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் ஏற்படலாம். ஸோ இது எல்லாமே ஒரு ரீசன். ப்ளஸ் இதில் முக்கியமான இன்னொரு ரீசன்னு பார்த்தோம்னா, ஸோ ஆண்களை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த ப்ரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் இருக்கும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகும்னா அது வந்து வீக்கம் ஏற்பட்டு பிளாடரில் ஒரு கம்ப்ரெஷன் வர்றதுனாலையும் ஃப்ரீக்வெண்ட்டாக யூரினேஷன் இருக்கலாம். யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். ஸோ யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம வந்து யூரின் போகும்பொழுதே என்ன ஆகுனா அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக யூரினேஷன் வர மாதிரி இருக்கும். ஸோ யூரின் போகிறதுங்க முயற்சி பண்ணாலும் கொஞ்சம் கொஞ்சமாக சொட்டு கணக்கில் தாங்க போகுது, இதுக்கே எனக்கு வந்து யூரின் அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தோம்னா இந்த இன்ஃபெக்ஷன். ஸோ இன்ஃபெக்ஷன் ஆண்களுக்கு இருந்தாலும் பெண்களுக்கு இருந்தாலும் இந்த மாதிரி ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் ரீசன்ஸ் இருக்குது. ஸோ இந்த ரீசனில் எதுன்னு பார்த்து அதற்கேற்ற மருந்துகள் நம்ம எடுக்கணும். ஸோ ரெகுலராக இதுக்கு பேசிக்காக இதுக்கான சிறந்த சிகிச்சைகள் நம்ம கிளினிக்கில் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அதை நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணும்பொழுதும் நல்ல ரிசல்ட் உங்களுக்கு இருக்கும். இல்லை ஏற்கனவே ஏதாவது சில மெடிசன்ஸ் எடுத்து அதனோட சைடு எஃபெக்ட்ஸ் இருந்தாலும் ஸோ பிளாடரை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கான மெடிசன்ஸ் சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய மருத்துவம் சார்ந்த சந்தேகங்கள் இருக்குன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கும் கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ நம்மளோட கிளினிக் சித்தா ஹெல்த் கேர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சென்னை ஆதம்பாக்கம். இப்போ நிறைய பேர் கேட்குறீங்க எங்கே லொக்கேஷன் எங்கே மேம் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்ம நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், ஸோ என்ன நேரில் வந்து சந்திக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட்ஸ் புக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம அப்பாயின்மெண்ட்ஸ் நீங்கள் புக் பண்ணிங்கன்னா கன்சல்டேஷன் உங்களுக்கு ஆன்லைன்லேயும் இருக்குது. So video call consultation, voice call consultation இருக்குது. ஸோ அப்ராடில் இருக்கிற நிறைய பேர் கன்சல்டேஷன் வந்து வீடியோ கால் கன்சல்டேஷன் பண்ணிக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு நேரில் வரணுன்னாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிவிட்டு ஸோ டைமிங்ஸ் எல்லாமே கிளியராக கேட்டுட்டு சென்னை ஆதம்பாக்கம் நேரில் வந்து மருத்துவ சிகிச்சைகளை நீங்கள் எடுத்துக்கலாம்.